இந்த உலகமே அழிஞ்சாலும் ரோகிணி மட்டும் மாட்ட மாட்டா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட. இந்த உலகமே அழிஞ்சாலும் நம்ம ரோகிணி மாட்டுறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த டைரக்டர் ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். சரி, லாஸ்ட் எபிசோடில் நடந்த விஷயங்களை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துட்டு இனி நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்றத பார்க்கலாம். லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு நம்ம முத்து. நாங்கள் பண்ணது எல்லாமே ட்ராமா தான்ப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதற்கு அண்ணாமலை இருந்துக்கிட்டு நீங்கள் இப்படியே எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும், எக்காரணத்தை கொண்டு உங்களுக்குள்ள சண்டை வந்துடாமல் பார்த்துக்கோங்க, அது போக இந்த விஷயம் பெரிய பிரச்சனையாக வராமல் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி அண்ணாமலை சில அட்வைஸை கொடுக்குறாரு. முத்துவும் அதை கேட்டுட்டு சரிங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம சுருதி அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போட்டு சுதாவை சும்மா கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் தேவையில்லாமல் இந்த குடும்பத்து விஷயத்தில் தலையிடாதீங்க, உங்கள் வேலை எதுவோ அதை மட்டும் பாருங்க, என்ன பார்த்துக்கிற எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுவே சுதாவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அப்படியே கட் பண்ணால் அங்கிட்ட லட்சுமி அவங்களுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு என்ன காரணம் என்ன ரீசன் தெரியலாமல் மயக்கம் வந்துருக்குது, மயங்கி இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க. அவங்கள பார்க்கறதுக்காக நம்ம ரோஹிணி போயிருக்கிறாங்க. எபிசோடும் இன்னைக்கு அதோட தான் முடிச்சிருந்தாங்க. சரி, இப்போது அதுக்கடுத்த எபிசோட் நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் இந்த ஸ்கேன் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ரோஹிணி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்கே கட் பண்ணால் மனோஜை காட்டுறாங்க. மனோஜ் வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியாமல் ரோஹிணி நேரம் ஆஃபீஸ் வந்திருக்கணும், ஆனால் ஷோரூமுக்கு வரல அப்படின்றதுனால மனோஜ் வந்து டக்குன்னு வந்து ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணி என்ன ரோஹிணி எங்கே இருக்கிற, நீ எப்போ ஷோரூமுக்கு வருவ அப்படின்ற மாதிரி கேட்க, அதற்கு நம்ம ரோஹிணி இருந்துக்கிட்டு இல்லை மனோஜ் நான் வித்யாவை பார்க்குறதுக்காக நான் வந்திருக்கேன், நான் வர்றதுக்கு லேட் ஆகும், நீ வந்து உன்னோட ஒர்க்கை பாரு அப்படின்ற மாதிரி இவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா அங்கே வித்யா வந்துடுறாங்க. எங்கே ஷோரூமுக்கு வந்துடுறாங்க. இங்கே தான் மனோஜுக்கு வந்து சந்தேகம் வருது, வித்யா என்னை பார்க்க வர சொல்லியிருந்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது மனோஜ் வந்து திரும்பவும் கேட்குறாரு, நீ வித்யா கூட தான் இருக்கிறியா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது ஆமாம் மனோஜ் வித்யா கூட தான் இருக்கேன், இதில் என்ன உனக்கு சந்தேகம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க ரோஹிணி. ஆனால் மனோஜுக்கு வந்து சந்தேகம் நல்லா வெயிட்டாக வந்துருச்சு. ஏன்னா கண் முன்னாடி நிற்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நான் அவங்க கூட தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறத கண்டிப்பாக ஒரு யாராக இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை கூட ஏற்றுக்காது. அப்புறம் எப்படி மனோஜ் ஏற்றுக்கிடுவார்? ஸோ மனோஜும் ஏற்றுக்கிடலாம். சரி, இதுக்கு இடையில நம்ம ரோஹிணி யோசிக்கிறாங்க. மனோஜ்கிட்ட ஃபோன் பண்ணி பேசிட்டு ஃபோனெல்லாம் வச்சதுக்கப்புறம் சரி நம்ம ஃப்ரெண்டுகிட்ட ஃபோன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிடுவோம், ஒருவேளை என்னை தேடி அங்கே ஷோரூமுக்கு போயிட்டா அப்படின்னா அது சிக்கல் ஆகிரும் அப்படின்னு சொல்லி நினச்ச ரோஹிணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து அவங்களோட ஃப்ரெண்டுக்கு, அதாவது வித்யாவுக்கு ஃபோன் பண்ணி வித்யா எங்கே இருக்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு எக்காரணத்தை கொண்டும் ஷோரூம் பக்கம் போயிடாத, அதுவும் என்ன தேடி போயிடவே போயிடாத, நான் வந்து உன் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன், ஒருவேளை மனோஜ் உனக்கு கால் பண்ணி கேட்டால் நீ அப்படியே மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி அடியே என்னடி சொல்கிற, நீ ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொல்ல மாட்டியா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு ரோஹிணிக்கு வந்து ஒன்றுமே புரியல, நீ என்ன சொல்ல வர எனக்கே ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி ரோஹிணி கேட்குறாங்க.
இப்போ நான் உங்கள் ஷோரூமில் தான் இருக்கிறேன், உன்னை பார்க்க தான் நான் வந்தேன், மனோஜ் என்னையே வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்காண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல அங்கே ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வரைக்கும் தான் மாட்டாமல் இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா அவங்களோட பிரெயின் தான். அந்த ஒரு விஷயத்தை வச்சு தான் அவங்க மனோஜை கிட்டத்தட்ட ஆட்டி படைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருக்கட்டும், அவங்களுக்கு வர்ற எல்லா பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா நம்மளே ரோஹிணி கேரக்டர்லேருந்து கற்றுக்கிடலாம். அவங்களுக்கு வர்ற பிரச்சனையை பார்த்தீங்கன்னா எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படி அதுலேருந்து தப்பிக்கிறாங்க. அவங்க செய்கிறது கெட்ட விஷயங்களுக்காக செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அதிலே நம்ம நல்ல விஷயங்களுக்காக பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்கள மாதிரி அவங்கள விட நம்ம நல்லாவே முன்னேறலாம். ஆனால் ரோஹிணி வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பே கிடையாதுங்க. அவங்க சுத்த பார்த்தீங்கன்னா பொய் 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 மட்டும்தான். பொய்யிலே அவங்க வந்து ஒரு பெரிய கனவு கோட்டையை கட்டியிருக்கிறாங்க. என்னைக்கு ஓராவது ஏதாவது ஒரு பொய் ஒரு பொய் மட்டும் அவங்க கோட்டையிலேருந்து உருவுச்சோ அவ்வளோதான், அவங்களோட அஸ்திவாரமே ஆட்டம் கன்றும். அது போக இதுக்கு முன்னாடி சொன்ன பொய், இப்போ சொன்னே பொய், எல்லா பொய்யும் சேர்ந்து அவங்கள அட்டாக் பண்ணும். அதை அவங்களால தடுக்க முடியாது, அதுலேருந்து தப்பிக்கவும் முடியாது. சரி, இப்போ நம்ம கதைக்குள்ளே வருவோம். ரோஹிணி இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது ரோஹிணிக்கு அடுத்த ஆப்ஷன் அவங்க டக்குன்னு யோசிச்சிருவாங்க. அப்படியா, அப்போ நான் சொல்கிற மாதிரி சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லவும் மனோஜ் வந்து என்ன நீ இங்கே இருக்க, ரோஹிணி உன் கூட தானே இருக்கேன்னு சொன்னா அப்படின்ற மாதிரி வித்யாவை பார்த்து கேட்க, வித்யா இருந்துக்கிட்டு என்னது என் கூட இருக்கிற மாதிரி சொன்னாலா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசிக்கிறாங்க. யோசிச்சு திங்க் பண்ணுற மாதிரி திங்க் பண்ணிட்டு ஐயோ நான் அவளை அங்கே வர சொல்லிட்டு நான் இங்கே வந்துட்டேன் பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பிட்டை போட்டு சமாளிக்கிறாங்க. ஐயோ நான் மறந்தே போயிட்டேனே, எனக்கு ஏற்கனவே ஞாபகம் மறதி அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு ரோஹிணி சேஃப், பார்டர்லேருந்து தாண்டிட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க வந்து மாட்டுறதுக்கான வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. அவங்க இப்போதைக்கு தப்பிச்சிட்டாங்க அப்படின்றது தான் வந்திருக்கிற நமக்கு கெட்ட செய்தி தாங்க. ரோஹிணி மாட்டாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு கெட்ட செய்தி தான். சரி, அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கேன் எல்லாம் முடியுது. அவங்க அம்மாவுக்கு பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது, சில பிரச்சனைகள் இருக்குது, பட் அதை க்யூர் பண்ணலாம். அவங்களுக்கு ரெஸ்ட் வேணும், அவங்களால குழந்தையும் பார்க்க முடியாது, அவங்களுக்கு வந்து ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கை வேணும் அப்படின்ற மாதிரி டாக்டர் சொல்லிடுறாங்க. இப்போ தாங்க பிரச்சனை ஆரம்பிக்குது. ஏன் அப்படின்னா அவங்க இதுக்கப்புறம் என்னால் கிறிஷை பார்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. எனக்கும் வயசாகிக்கிட்டு இருக்குமா, என்னையை பார்த்துக்கிறதுக்கே ஒரு ஆள் தேவைப்படுது. இந்த நேரத்தில் என்ன நீ கிறிஷை பார்த்துக்க சொல்கிறது எந்த விதத்துலையும் சரிப்பட்டு வராது. ஒன்று உங்கள் வீட்டில் உண்மையை சொல்லு, இல்லை அப்படின்னா கிறிஷுக்கு ஒரு வழி ஏற்பாடு பண்ணு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது சரியான விஷயம், ஒரு நியாயமான விஷயம். அதில் பல காரணங்கள் பல அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ரோஹிணிக்கு இல்லைம்மா இப்போதைக்கு இதெல்லாம் முடியவே முடியாது, நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் பிளான் தான் போடுறாங்க. தன் மாட்டாமல் இருக்க என்ன விஷயம் பண்ணணுமோ அந்த விஷயம்தான் பண்ணுறாங்க. தன் பையனுக்காக கூட இதுக்கப்புறம் யோசிப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கேள்விக்குறி தான். இப்போ வரைக்கும் கிறிஸ் மேலே அவங்களுக்கு பாசம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட முடியாது. அவங்களுக்கு கிறிஷ் மேலே ரொம்ப பாசம் இருந்தாலுமே இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா போகிற போக்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இதுக்கு மேலே கிறிஷ்க்கு பாசம் இருக்குமா இருக்காதா அப்படின்றது கேள்விக்குறி தான். ஏன்னா கிறிஷை எங்கேயாவது ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு நினச்சா கூட ஆச்சரியப்படுறதுக்கு கிடையாது. அவங்களுக்கு இப்போதைக்கு அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியில் இருக்குது அப்படின்றப்ப அந்த பையனை கூட்டு போய் என்ன சொல்லுவாங்க, எதுவுமே சொல்ல முடியாது. ஒரு வேளை பிளானை வந்து வேற மாதிரி பண்ணி முத்து மீனா இவங்க ரெண்டு பேரை வச்சு தத்தெடுக்க வச்சு தன் கூட வச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த அம்மாவால் பார்த்துக்க முடியாது, இந்த அம்மாவுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன். ரோஹிணி அடுத்து பண்ணுற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஷை எப்படியாவது தத்தெடுத்து அந்த வீட்டுக்கு கொண்டு வரணும், முத்து மீனா தான் இதுக்கு சரியான ஆள் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது இந்த விஷயத்தில் முத்து மீனாவை கோர்த்து விட்டுட்டு இவங்க தப்பிக்கிறதுக்கான வழியை தான் பார்ப்பாங்களே தவிர இவங்க அந்த பையனுக்கு தேவையான விஷயங்கள், அந்த பையன் கூட இருக்கணும், உண்மையை சொல்லணும் அப்படின்ற எண்ணமே கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் தப்பிக்கணும், தான் நல்லா இருக்கணும், தன்னை சுற்றி மட்டும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் அப்படின்றதுனால இப்போ அவங்க இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி மீள போகிறாங்க அப்படின்றது இனி வர்ற எபிசோடில் தெரியும். சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விஜயா விஜயாவை வச்சு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். நம்ம சுருதி அண்ட் மீனா ரெண்டு பேருக்கும் நடக்கிற ஃபன்னான விஷயங்கள் அடி அல்டிமேட் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா ஏதோ நிஜமாவே சண்டை போடுற மாதிரி சண்டை போடுறது என்ன, விஜயா பார்த்து அப்படியே உள்ளுக்குள்ளே பூரிக்கிறது என்ன, விஜயாவுக்கு வந்து அவ்வளோ சொத்த சந்தோஷம், இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் இதுக்கப்புறம் சேர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா விஜயா மனசுக்குள்ளே அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. ஆஹா ரைட்ரா, நம்ம என்ன ஆசைப்பட்டோமோ அந்த விஷயம் தான் நடந்துக்கிட்டு இருக்குது, நம்ம இதுக்கப்புறம் வந்து இவங்களை பிரிக்கணும் சேர்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது, இவங்க போடுற சண்டைக்கு கண்டிப்பாக இவங்க வந்து இதுக்கப்புறம் சேர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. இது எப்போ உடைய போகுது அப்படின்னு சொல்லி தெரியல. கண்டிப்பாக இவங்க வந்து ரொம்ப நாள்லாம் ஒளிச்சு வச்செல்லாம் பண்ண முடியாது. இவங்க அப்படி வந்து விஜயா மாதிரியோ இல்லை ரோஹிணி மாதிரியோ ஒரு கெட்ட எண்ணம் பிடிச்சவங்க கிடையாது. அதனால கூடிய சீக்கிரமே விஜயாவுக்கு தெரிய வந்துடும், இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளை முட்டாளாக்கிக்கிட்டு இருக்காங்க, நம்ம தான் இவ்வளோ நாள் முட்டாளாக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற விஷயத்த விஜயா கண்டிப்பாக புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதுவும் கூடிய சீக்கிரமே நடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கே கிடையாதுங்க. அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா இவங்க மாட்ட தான் போகிறாங்க. அதே மாதிரி அண்ணாமலை அண்ணாமலை வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா விஜயாவை கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாரு, திடீர்னு பேசாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் தாண்டி விஜயா பண்ற விஷயங்கள் எல்லாமே அவருக்கு தெரியதான் செய்து. தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க விஷயத்துல வந்து தலையிட மாட்டேங்கிறாரு. அவர் என்ன, அவருக்கு உண்டு அவர் வேலை உண்டு, நான் வாக்கிங் போறேன் ஜாக்கிங் போறேன் அப்படின்னு சொல்லி அவர் பாட்டு கிளம்புறாரு. விஜயா அவங்க இஷ்டத்துக்கு தான் எல்லா விஷயமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி, அப்படியே கட் பண்ணோம்னா நம்ம சுருதிக்கு வருவோம். சுருதி வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க. இங்கே நடக்கிற முக்காவாசி பிரச்சனைக்கு காரணம் நம்ம அம்மா தான். அம்மா தான் தேவையே இல்லாத ஏதாவது ஒரு விஷயத்தை கிளப்பி இங்கே பிரச்சனை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்கள போய் நேராக பார்த்து சத்தம் போட்டுடலாம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. இதுக்கப்புறம் அம்மா இப்படியே விட்டோம் அப்படின்னா இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் சுதாவை பார்க்குறாங்க. சுதா பார்த்து, இங்கே பாருமா, இதுதான் உனக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட், இதுக்கப்புறம் அந்த குடும்பத்து விஷயத்தில் நீ தலையிட்ட அப்படின்னா கண்டிப்பாக நான் சும்மா இருக்க மாட்டேன், உன் வேலை எதுவோ அதை மட்டும் பாரு, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும், நீ சொல்லணும் அப்படின்ற அவசியமே எனக்கு கிடையாது. ஸோ அதனால நீ என்ன பண்ணுற அப்படின்னா உன்னோட விஷயம் எதுவோ அந்த விஷயத்தை மட்டும் பாரு, என் விஷயத்தில் நீ தலையிடாத அப்படின்ற மாதிரி ஆணித்தனமாக சொல்கிறாங்க நம்ம சுருதி. ஆனால் இருந்தாலும் அந்த அம்மா கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. அவங்க கேட்கறதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அவங்கள பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் செய்கிற விஷயம் கரெக்ட், தான் தான் கரெக்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. அப்படின்றதுனால அதனால எப்படியாவது ரவி அண்ட் சுருதியை அந்த வீட்டுக்கு கூட்டு வரணும், அதுக்கு என்ன பண்ணலாம்? ஏன்னா அவங்க வீட்டுக்கார்ட்டையும் அதை தான் சொல்லி வச்சிருக்காங்க, நான் எப்படியாவது ரவியும் சுருதியையும் இந்த வீட்டுக்கு கூட்டு வந்துடுவேன்னு சொல்லி வச்சிருக்காங்க. அதனால இதுக்கப்புறமா அவங்க சும்மா இருக்க போகிறது கிடையாது. அடுத்து எதையாவது பிரச்சனை பண்ணுவாங்க, ஏழரை இழுப்பாங்க, ஏதாவது ஒரு பஞ்சாயத்து அவங்களால நடந்துக்கிட்டே தான் இருக்க போகுது. அது வந்து முடிவுக்கே வராது. இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு, எங்கிட்ட கூடி முடிவுக்கு வர்றது, முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இது எப்படியுங்க இதுக்கப்புறம் எபிசோடு இதை நோக்கி தான் போகுது. நமக்கு என்ன ஆத்திரம் அப்படின்னா, ரோகிணி எதற்காக மாட்டணும்? ஏன்னா ரோஹிணிக்கு நமக்கு என்ன பகையாங்க? இல்லை. ரோஹிணி வந்து ஒரு வில்லி கேரக்டராக இருந்தாலும் அவங்க அவங்க வில்லத்தனத்தை மட்டும் காமிச்சிட்டு பேசாமல் இருந்தாங்கன்னா யாருக்குமே அவங்க மேலே கோபம் வரப்போகிறது கிடையாது. அவங்க மீனா மட்டும் கிடையாது, சுருதி கூட சேர்ந்து சுருதியையும் வம்புழுத்துட்டு இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில பிரச்சனையை ஏற்படுத்திட்டு இதில் வந்து தான் தப்பிக்கணும் அப்படின்னா இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இந்த வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும், நம்ம சேஃபாக இருக்க முடியும் அப்படின்றதெல்லாம் ஓகே தான். ஆனால் அதுக்காக இவங்க ஏதாவது பிரச்சனை பண்ணணும், அவங்க அவங்க புருஷன் கூட போய் சண்டை போடணும். ஆனால் அதுக்கு பதில் மீனாவை எல்லா விஷயத்துலையும் கோர்த்து விட்டு எங்கெங்கெல்லாம் இவங்களுக்கு ஒரு ஆபத்து வருது, இவங்க மாட்ட போகிறாங்க அப்படின்ற விஷயம் தெரிய வருதோ அப்போ டக்குன்னு இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒன்று மீனாவை கோர்த்து விட்டுருவாங்க, இல்லைனா இருக்கவே இருக்கார் முத்து, முத்துவை கோர்த்து விட்டுருவாங்க. இந்த விஷயத்தை தான் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதிலிருந்து அவங்க தப்பிக்கணும் அப்படின்னா ஒன்று மீனா முத்துக்கிட்ட போய் உண்மையை சொல்லணும், நான் வந்து இந்த மாதிரி கெட்டவ தான் அப்படின்னு சொல்லி நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேக்கேஜாக வச்சுருக்கிறாங்க. அதை எல்லாத்தையும் போய் சொன்னால் மட்டும்தான் இது சாத்தியமே தவிர அது இல்லாமல் அவங்களுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர்த்திட்ட சொல்லும் பட்சத்தில் தான் அவங்களால முடிஞ்ச விஷயத்த சொல்லுவாங்க, செய்வாங்க, சொல்லுது சொல்லுவாங்க, இப்படி பண்ணுமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவங்க அப்படி செய்யாமல் இவங்க கிட்டத்தட்ட அவங்க வில்லத்தனத்தை வந்து காமிச்சிக்கிட்டு இருக்காங்க மீனா கிட்ட. மீனா எவ்வளோ நல்ல கேரக்டர் அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் பார்த்தீங்கன்னா மீனா மேலே இவ்வளோ வன்மத்தை கக்குறாங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, மீனாவை விஜயாவுக்கு பிடிக்காது. ஸோ அந்த ஒரு ரீசனை வச்சுக்கிட்டு இவங்க எப்போல்லாம் கேப் கிடைக்குதோ அப்போல்லாம் மீனாவை கோர்த்து விட்டுட்டு அவங்க விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆட்டம் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காதுங்க. கூடிய சீக்கிரமே இந்த ஆட்டம் முடிவுக்கு வரதான் போகுது. மீனா இதுக்கப்புறம் ரிவெஞ்ச் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக தாங்கிக்க முடியாது. அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ரோஹிணிக்கு நல்லது. இல்லை அப்படின்னா ஆப்பு அவங்களுக்கு தான் கண்ணுக்கு தெரியாது. கண்டிப்பாக நடக்க வேண்டிய விஷயம் நடக்க வேண்டிய நேரத்தில் தரமான சம்பவமாக நடக்கும். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது, வழியும் கிடையாது. ஸோ அதனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது ரோஹிணிக்கு ரொம்பவே நல்லது. இல்லை அப்படின்னா மீனா என்ன பண்ணுவாங்களோ அதை பண்ணிடுவாங்க. முத்து சொல்லவே வேணாம், முத்து ஆல்ரெடி கொலை வெறியில் இருக்காரு. எப்படா கேப் கிடைக்கும், பார்லர் அம்மாவை காலி பண்ணலாம் அப்படின்னு தான் அவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது பார்லர் அம்மாவை பற்றின விஷயங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களோ இது ஏதாவது ஒரு எவிடன்ஸோ தெரிய வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அத்தோட அந்த அம்மாவோட வாழ்க்கையை காலி. தினேஷ் தினேஷ் இப்போ வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்காப்புல. அவரும் ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆக போகிறாரு. ஏன்னா ரோஹிணியோட வள்ளல், ரோஹிணியோட விஷயங்கள் தெரிஞ்ச ஒரே ஆள் அவர் தான். அவர் வந்து ஏதாவது உண்மை சொல்லுவாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அவன் என்ன நினைப்பான், எப்படியாவது ரோஹிணியை வச்சு நம்ம ஏதாவது அமௌண்ட் கறக்க முடியுமா அப்படின்னு தான் அவன் நினைப்பான். அதற்கான வேலை என்னவோ அதை மட்டும்தான் அவன் செய்வான். அவனை பொறுத்த வரைக்கும் பணம் தேவை, தான் நல்லா இருக்கணும், அதுக்காக பணம் தேவை. அதை யார்கிட்ட வாங்கலாம், நமக்கு இப்போ வேலை கிடையாது, இருக்கவே இருக்கா பேங்கு ரோஹிணி, அவள்கிட்டே வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஏற்கனவே இப்போ ஒரு முப்பது லட்ச ரூபாய் கிட்ட வந்து பொருட்களாவே வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கான்.
அவன் என்னைக்கு வந்து உண்மையை போட்டு உடைக்க போகிறான்னு தெரியல. ஆனால் ஒரு நாள் இல்லாட்டி ஒரு நாள் அவனுக்கு தெரிய வரும், நம்ம ஜெயிலுக்கு போனதுக்கான காரணம் ரோகிணி தான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரிய வந்தால் கண்டிப்பாக அவன் சும்மா இருக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, என்னையா நீ ஜெயிலுக்கு அனுப்புகிற, நான் உன்னை வந்து கல்யாணி அப்படின்ற விஷயத்த எல்லாத்துட்டையும் சொல்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி இவங்க வீட்டிலவே போய் எல்லா உண்மையும் போட்டு உடச்சிடுவான். இந்த பொண்ணு பேர் கல்யாணி, இவளுக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா விஷயத்தையும் போட்டு உடைப்பான். அவனாவது வந்து சொல்லட்டும் அப்படின்னு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டே நீயாவது வந்து சொல்கிற இந்த அம்மா முகத்திரையை பற்றி. ஏன்னா இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரோகிணி தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களோட பிரில்லியன்தனம் தான் காரணம். ஆனால் இப்படி வந்து பொய் சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே எப் எல்லா பொய்யும் அவங்களை காப்பாற்றுன்னு சொல்லிட முடியாது. ஒரு பொய் அவங்களுக்கு எதிராகவே திரும்பும். அந்த பொய் அவங்க எப்போ சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக தான் நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரமே அந்த பொய்யை சொல்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. கிட்டத்தட்ட இன்னைக்கு எபிசோடில் பார்த்தீங்கன்னா அவங்கள பற்றின விஷயங்கள் தெரிய வர்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் நடந்தா இதுக்கப்புறம் ரோகிணிக்கு தரமான சம்பவம் காத்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். வீட்லையும் யாரும் மதிக்க மாட்டாங்க. முதல்ல வீட்டிலே இருக்க முடியாது. விஜயாலாம் வீட்டை விட்டு அடித்து துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இதுக்கப்புறமாவது திருந்தலை அப்படின்னா அவங்களுக்கு லைஃபே கிடையாதுங்க. அவ்வளோதான், லைஃப்பை தொலைச்சிட்டாங்க. அவ்வளோதான், ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. Thank you for வாட்சிங்.